வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள சில ஆச்சரியமான உண்மைகளைப் பற்றி பார்ப்போம். ஒன்று, முதல்ல தஞ்சை பெரிய கோவில். இங்குள்ள கும்பத்தின் எடை சுமார் தொண்ணூறு டன். ஆனா அதை எப்படி மேல எடுத்தாங்கன்னு இன்னைக்கும் தெரியல. அதிசயமில்லையா? இரண்டு, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உலகின் மிகப்பெரிய கோவில்களில் ஒன்று. இங்கே மட்டும்தான் முப்பத்து மூன்று ஆயிரம் சிற்பங்கள் இருக்கிறது. மூன்று, திருவண்ணாமலை தீபம் எட்டு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து ம் தெளிவாகத் தெரியும். ஒரே ஒரு நாளில் முப்பது லட்சம் பேர் வந்து பார்க்கறாங்க. நான்கு, இந்தியாவின் முதல் கடல் பாலம் ராமேஸ்வரம் பாம்பன் பிரிட்ஜ் நூறு வருடத்துக்கு மேலாகியும் இன்னும் உறுதியாக நின்னுக்கிட்டு இருக்கு. ஐந்து, வேளாங்கண்ணி தேவாலயம். லூர்ட்ஸ் ஆஃப் the east என்று அழைக்கப்படும் இத்தேவாலயம் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான மக்கள்
வருகிறார்கள். ஆறு, யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னம் மாமல்லபுரம். பாறைச் சிற்பங்கள், கடற்கரை கோவில், அர்ஜுனன் தவம் போன்றவை ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றைச் சொல்கின்றன. ஏழு, கோடியக்கரை பறவைகள் சரணாலயம். கிழக்கு கடற்கரை ஓரமாயிருக்கும் இந்த இடம் ஆயிரக்கணக்கான இடம்பெயரும் பறவைகளுக்கு வீடாக இருக்குது. உலகம் முழுக்க இருந்து பறவைகள் வர்றாங்க. இவையெல்லாம் நம்ம தமிழ்நாட்டின் பெருமைகள். உங்களுக்கு எந்த ஃபேக்ட் ரொம்ப பிடிச்சது? கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.